Welcome to Indian spices. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஆச்சி மசாலா யூஸ் பண்ணி ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடாய் வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம குழம்பு வைக்கிறத பொறுத்து எவ்வளோ தேவையோ எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு வெந்தயம் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயமும் 3 தக்காளி வந்து சீரகம் போட்டு நான் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட கொஞ்சம் இருக்குது. மீன்லேயும் நான் ஊற வச்சுருக்கேன். இதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மீன்லேயும் ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் டைம் எடுக்கும். இப்போ நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு வெங்காயம் தக்காளியில். இப்போ வந்து ஒரு எலுமிச்சை கால சைஸுக்கு வந்து நான் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஃபுல்லுலேயே வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆச்சி ஃபிஷ் கறி மசாலான்னு இருக்கு, குழம்புக்குன்னு வருது. இதில் வந்து நான் வந்து இப்போ எடுத்திருக்கிற மீனுக்கு வந்து 3/4 பேக்கெட் போட்டுக்கிறேன். 1 கிலோ மீனுக்கு வந்து இது வந்து ஒரு பேக்கெட் போடலாம், 50 கிராம். கலருக்காக கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். வந்த பிறகு உங்களை காமிக்கிறேன். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்னைக்கு மாங்காய் போட போகிறேன். மாங்காய் கொஞ்சம் வேக டைம் எடுக்கும், ஒரு 2-3 நிமிஷமாவது. மாங்காய் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம மீன் விடலாம். இது கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. மாங்காய் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீன் ஆல்ரெடி கழுவி இதில் இஞ்சி பூண்டு லைட்டாக, அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள், உப்பு லைட்டாக போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சாதான் கவுச்சி வாடை அடிக்காமல் இருக்கும் மீன். இப்போ மீனை வந்து ஒன்று ஒன்றா இதில் விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ மீன் போட்டு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்க. குழம்பு கூட நல்லா திக்காக இருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாம். நான் இப்போ தான் உப்பு செக் பண்ணேன், எனக்கு கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி தாளை வந்து போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அந்த ஸ்மெல் அதுக்கு இறங்கணும். இதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட மீன் எதுவும் உடையாம எப்படி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். மாங்காய் துண்டு கூட எப்படி போட்டிருக்கோமோ அந்த மாதிரி இருக்கு. இந்த குழம்பு மஸ்ட் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குழம்புல எவ்வளோ போடணும் என்ன ஏது நிறைய பேர் பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாது, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல் இது. அது இல்லாமல் மற்றவங்க கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.